அந்த ஹாஜியார் தான் அது குறிக்கும், மற்ற ஹாஜியாரை குறிக்கிறது இல்லை. இப்ப மத்தெல்லாம் ஹாஜியார் இல்லையா, ஹாஜி தான். அதே மாதிரி ஆஷூரா என்று சொன்னால் இந்த ஆஷூரா தான், முஹர்ரம் பத்தாம் நாளை குறிக்கும். அந்த நாளை ஹுருமத்தை கொண்டு அந்த காதி இடத்துல ஒரு மனிதர், ஒரு ஏழை வந்து கேட்கிறார், எனக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது, அந்த தேவைகள் எல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு நிறைவேற்றி தாங்க, ரெண்டு திருகம் தாங்க. அவர் கேட்ட சில பொருட்களை சொல்லியே கேட்கிறார், ரெண்டு திருகம் தாங்க. அதே மாதிரி எனக்கு இந்த மாவு, கொஞ்சம் மாவு கேட்டார், கொஞ்சம் இறைச்சி கேட்டார், இவ்வளோயான மாவு இவ்வளோயான இறைச்சி இதெல்லாம் வேணும் எனக்கு தாங்க, இந்த ஹுர்மத்தினுடைய இந்த நாளினுடைய ஹுர்மத்தை கொண்டு அப்படின்றது. அப்போ காதி சொன்னார், காதி பெரிய வசதியாக இருக்கார். அவர் சொன்னார், நீ லொஹருக்கு வா, லொஹருக்கு வா அப்படின்னு அனுப்பிடுறார். அவர் போயிட்டார். லொஹருக்கு வந்தார். லொஹருக்கு வந்தவரை பார்த்து நீ அசருக்கு வா அப்படின்றார். சில பேர்கிட்ட அந்த அந்த குணங்கள் இருக்குது, என்ன இருக்கோ கொடுத்து விட்டுறணும், போட்டு அலக்களிக்கக்கூடாது. தர்மம் கேட்டு வரக்கூடியவர்களை என்ன செய்யக்கூடாது, அலைக்கழிக்கக்கூடாது. அதே மாதிரி பணிகளை செய்து முடித்து விட்டு கூலிக்காக வரக்கூடியவர்களையும் அலைக்கழிக்கக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறத கொடுத்து அவங்களுடைய ஹக்கை கொடுத்து அனுப்பிடணும். அது ஒரு பெரிய விஷயம். கூடவோ குறைய இருக்கிறத வேலையை முடிச்சிடணும். அலைக்கழிப்பது என்பது ஒரு நல்ல பண்பாடு அல்ல. அந்த அடிப்படையில் என்ன செய்யப்பட்டது, இவர் லொஹருக்கு வர சொன்னாரு, அசருக்கு வர சொன்னார். அசருக்கு வந்தார் அந்த மனுஷன். வந்தா அவர் அன்னைக்கு நோன்பு வச்சிருக்கிறாரு, தம் குடும்பத்தோட என்ன செய்யறாரு, நோன்பு திறக்கிறதுக்கு உண்டான ஏதாவது ரொட்டி கிட்டி சுட்டு காரியங்களை செய்யறதுக்காக வேண்டி வந்து கேட்டிருக்கிறார். அசருக்கு வந்த போது அவர் சொல்லிட்டாரு, இல்லை பின்னால பார்ப்போம் அப்படின்னு. அவருக்கு மனம் மாறிடுச்சு. ஏழாந்து திருப்பி அனுப்பிட்டார். முன்கசிரல் கல்பு, கல்பு ஒடிந்து அந்த மனுஷர் அப்படியே வேதனையோடு என்ன செய்யறாரு, அப்படியே போறார். போற வழியில ஒரு நஸ்ரானி, ஒரு கிறிஸ்டியன், அவர் தன்னுடைய வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்படி வீட்டு வாசல்ல உட்கார்ந்து கொண்டு இருக்கும் பொழுது இவர் அப்படியே கவலையோட போறார். ஏதோ ஒரு ஆளை பார்த்து தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு, என்ன ரொம்ப சோகமா போறீங்களே என்ன அப்படிங்கும்போது, அப்ப இவர் சொன்னாரு, இந்த பிஹக்கி ஹுர்மத்தி ஹாதல் யோமி அத்தினி ஷையா, நண்பரே இந்த நாளினுடைய கண்ணியத்திற்காக ஏதாவது எனக்கு தரையல்மா நீங்க? இந்த நாள்ல என்ன நாள் இது? கிறிஸ்டியனுக்கு அது நஸ்ரானி கேட்கிறார், இது என்ன நாள், என்ன நாள்? இந்த நாள் வந்து ஆஷூரா. இந்த ஆஷூராவுடைய சிறப்புகள் என்ன என்பதெல்லாம் அது நமக்கு தெரியும். ஆஷூராவுடைய சிறப்புகள், அந்த சிறப்புகளை எல்லாம் இவர் என்ன செய்யறார், எடுத்து சொல்றார். அப்படியா, அப்படின்னா பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்கு, உங்களுக்கு என்ன வேணும்? அப்ப இவர் சொல்றாரு, இன்ன தேவை, மாவிலிருந்து இவ்வளவு தேவை, ரெண்டு திரகம் தேவை, இறைச்சி எனக்கு இவ்வளவு தேவை என்று சொன்னார். இவர் பத்து மடங்கா அதை கொடுக்கிறார். கொடுத்துட்டு சொல்றாரு, ஹாதா லக ஒலி ஐயாலிக மா தும்து ஹய்யா ஃபீ குல்லி ஷஹ்ரின் லிஹுர்மத்தி ஹாதல் யௌம், இந்த நாளை சங்கைப்படுத்தும் முகமாக ஒவ்வொரு வருஷமும் நான் ஹயாத்தாக இருக்கும் காலமெல்லாம் இதை நான் உங்களுக்கு தருவேன். இந்த நாளையில உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்துக்கும் தருவேன், ஆனா நான் ஹயாத்தா இருக்கும் காலமெல்லாம் என்று சொல்லிவிட்டு பத்து மடங்காக என்ன செய்றார், கொடுக்கிறார். கொடுத்துட்டு அவர் என்ன செய்யறார், போயிட்டார். முடிஞ்ச சப்ஜெக்ட் முடிஞ்சது, அவர் அவருடைய தேவையை முடிச்சிருப்பார்.
அன்று இரவு இந்த காதி ஒரு கனவு காண்றார். அந்த கனவுல வந்து ரெண்டு மாளிகைகள் இருக்குது. ஒரு மாளிகையினுடைய செங்கல்லாம் வந்து தங்கமும் வெள்ளி, தங்கம் வெள்ளி, தங்கம் வெள்ளியால செங்கலே அப்படி கேட்டிருக்கு. அத்தகைய தங்கச் செங்கல், தங்க வெள்ளி செங்கலின் மூலமாக அந்த மாளிகை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு மாளிகை சிகப்பு மரகதத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி உருவாக்கப்பட்ட இந்த மாளிகையை அவர் பார்க்கிறார். பார்த்ததும் கேட்கிறார், இந்த மாளிகை யாருக்கு உள்ளது? அசரீரி வருது, சப்தம் வருது, கனவிலேயே ஒரு சப்தம் வருகிறது. இந்த மாளிகை யாருக்கு உள்ளது என்று இவர் கேட்டதும் அந்த அசரீரி சொல்லுகிறது, ஹாத்திஃப் ஹாத்தஃப் ஹாத்திஃப். அந்த அசரீரி சொல்லியது, இந்த ரெண்டு மாளிகையும் உனக்காகத்தான் இருந்தது, இப்ப இந்த நசராணிக்கு அது போயிடுச்சு. அந்த நசராணிக்கு என்ன செஞ்சிருச்சு, அது போயிட்டு. அந்த நசராணிக்கு ஏன் போச்சுங்கிறது இவருக்கு தெரியாது. ஏன்னா இந்த சப்ஜெக்ட் இவருக்கு வேணாம். இவர் கேட்டு வந்தா, அந்த ஒருத்த மிஸ்கின் வந்தா இல்லைன்னு அனுப்புறது வரைக்கும் தான் இவருக்கு தெரியுமே தவிர நஸ்ரானி கொடுத்தா ஒன்னாங்கிறதெல்லாம் இவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனவே அவன் ஆச்சரியப்பட்டு போனார், நஸ்ரானிக்கு சொர்க்கலோகத்துல இப்படி இரண்டு பெரிய மாளிகையா, இது எப்படி சாத்தியம் என்று திடுக்கிட்டு விழித்து அடுத்த நாள் காலையில அடிச்சு பரண்டு என்ன செய்யறாரு, வேகமாக ஓடுறார். ஓடி போய் கேட்டாரு, என்னப்பா என்ன நீ இந்த என்ன இபாதத்து நீ செய்தா, நல்ல விஷயம் ஏதாவது செய்தியா நேத்து என்னமோ அப்படின்னு கேட்டான். ஆமா, ஒரு மனுஷன் வந்தான், சரி இந்த நாளினுடைய ஹுருமத்தை கொண்டு என்னிடத்துல கேட்டான். அப்பதான் அவருக்கு விளங்குது, அட இப்படி ஒருத்தன் எங்கிட்ட வந்து கேட்டானே, நம்ம இல்லைன்னு அனுப்புனமே, அவன் என்னெல்லாம் கேட்டான், அவன் கேட்ட அளவு சொன்னார், நான் பத்து மடங்காக என்ன செய்தேன், இதை நான் கொடுத்தேன், இவ்வளவுதான், இது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னார், நான் இன்னைக்கு ஒரு கனவு கண்டேன், சொர்க்கலோகத்துல ரெண்டு மாளிகைகள், சுபஹானல்லாஹ், அழகும் பொலிவும் அப்படி இருக்கிறது, தங்கத்தாலும் வெள்ளியாலும் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது, இன்று இன்னொன்று சிகப்பு மரகதத்தால் உருவாக்கப்பட்ட மாளிகையை நான் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட மாளிகை யாருக்குரியது என்று கேட்டபோது இது உனக்காகத்தான் இருந்தது, இப்போது இந்த மனிதனுக்கு அது என்ன செஞ்சு விட்டது, உனக்கு வந்து விட்டது என்று அவர் சொன்னார். அந்த அசரீர் எனக்கு சொல்லியது. ஆகவே நான் உன்னிடத்துல வந்திருக்கிறேன், இப்ப வேற ஒண்ணும் இல்லை, என்கிட்ட நிறைய செல்வம் இருக்குது, நான் ஒரு லட்சம் திருகம் உனக்கு நான் தந்துடுறேன், நீ இவ்வளவுதானே கொடுத்துருக்கிறான், இவ்வளவுதானே, அதே என்ன ஒரு ஒரு நூறு திருகம் வருமா மொத்த டோட்டலை பார்க்கும் பொழுது? கேட்டதை விட பத்து மடங்கு கொடுத்துருக்கிறார், மிஞ்சி நூறு திருகம் ஒரு ஐம்பது திருகம் வரும், இருபது திருகமும் மற்ற பொருட்களையும் சேர்த்தாலும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது திருகம் வரும். நான் ஒரு லட்சம் திருகம் தருகிறேன், ஒரு லட்சம் திருகம் தருகிறேன், நீ செய்த நன்மையை எனக்கு தந்துவிடு என்று சொல்லும் பொழுது அந்த மனிதர் சொன்னார், நிச்சயமாக நான் தரப்போறதில்லை, இப்படி ஒரு வாய்ப்பை இறைவன் எனக்கு தந்திருக்கிறான்னு சொன்னால் அதை நான் பெறத்தான் வேண்டும் என்று சொல்லிவிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வாஷஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று கலிமாவை சொல்லி இஸ்லாத்துக்கு வந்துடுறார். அப்போ ஒரு மனிதன் பிற மதத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் சதக்கா செய்வதின் மூலமாக அதில் தூய்மையும் நேர்மையும் இருந்தாலும் கூட அவர்களுக்கு அல்லாஹ் ஈமான நசீபாக்குகிறான்.
எவ்வளவு பெரிய விஷயங்கிறத பார்க்கணும். ஒரு ஈமான என்ன செய்யறான், அந்த இரக்க குணம் யாரிடத்துல இருக்கிறதோ அப்ப அது அல்லாஹ்வினுடைய குணங்களிலே உயர்ந்த குணம். அது இரக்க குணங்கிறது, ரஹ்மான்கிறது அவனுடைய சிஃபத்துகளிலே மிக உச்ச சிஃபத் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துங்கிறது இரக்கம் தானே அது. எனவே அது யாரிடத்துல இருக்கிறதோ அது பிற மதத்தவர்களாக இருந்தாலும் கூட அல்லாஹ் அவர்களுக்கு எப்படி சொர்க்கத்தை நசீபாக்கி இந்த ஈமானை அவர்களுக்கு வாழ்வாக்கி சொர்க்கத்தை நசீபாக்கி வச்சிடறான் என்பதற்கு இது ஒரு சான்றாக அமைகிறது என்று பெருமக்கள் சூஃபியாக்கள் இந்த வரலாற்றை நமக்கு காட்டுவாங்க. சைனா ஹபீபுல் அஜமி ரதியல்லாஹு தாலானு அவங்க பெரிய ஒரு சூஃபி. ஹபீபுல் அஜமி ரதியல்லாஹு தாலான் ஒரு தடவை நிறைய மக்கள் மக்கள் ஊரில் வந்து பஞ்சம் ஏற்பட்டது என்பதற்காக இவங்க என்ன வெளியில போய் நிறைய உணவுகளை வாங்கிட்டு வந்து எல்லா மக்களுக்கும் பங்கிட்டாங்க. கையில ஒரு காசும் கிடையாது, கா என்ன வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. அவங்கள்ட்ட ஒரு பை பை தான் இருக்கு, மீதி இருக்கிறது என்ன, அந்த சாமான் கொண்டு வந்த பை தான் இருக்கு. அந்த பையன் ரெண்டு ஒரு கிழிஞ்சு போன பை இருந்தது, அதை ஒரு பைய அதையும் எல்லாத்தையும் கொடுத்து முடிஞ்சிட்டு ஒரு பையன் மட்டும் கிழிஞ்சிருந்து அதை தச்சு தலைக்கு கீழே வச்சு படுத்துட்டாங்க. அடுத்த நாள் என்ன செய்றாங்க, வரிசையாக கடன் கொடுத்தவங்களாம் வந்து நிற்கிறான். என்ன எங்கிட்ட இவ்வளோ வாங்கிட்டு போனீங்களே, இவனை வாங்கிட்டு போனீங்களே, இவங்க வாங்கிட்டு போனீங்களேன்னு வந்து நிற்கிறான். நின்றதுமே என்ன செஞ்சாங்க, தலைக்கு கீழே இருக்கிற பையை எடுத்து கொடுத்தாங்க. பார்த்தா அதில் அவ்வளோ காசுகளாக இருக்கிறது. அவங்க என்ன செய்றாங்க, அவங்களுக்கு உண்டான கணக்கை பார்த்து எடுக்கிறாங்க. எல்லாரும் சரியா எடுத்து முடிக்கிறாங்க, பையன் காலியாகுது. இப்ப யாருக்கும் பாக்கி வைக்கவில்லை. இது என்ன அப்படின்னு கேட்டா அவங்களிடத்துல இறைவன் மீது வைத்திருந்த தவக்குல். மக்களினுடைய கஷ்டம், மக்கள் துன்பப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள் என்று பசியோடு இருக்கிறார்கள் என்பதற்காக உதவ முனைந்த போது அது அல்லாவினுடைய குணமாக இருப்பதின் காரணத்தினால் அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசுக்கு பொறுப்பை அவன் ஏற்றுக்கொள்கிறான். இதே ஹபீபுல் அஜமி ரலியல்லாஹு வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சமயத்தில் அவர்களுடைய மனைவி ஏதாவது இன்னைக்கு செய்வோமே என்று ரொட்டி சுடுறதுக்காக வேண்டி மாவு குழைக்கிறாங்க. நல்ல மாவை பிசைஞ்சு பிசைஞ்சு உருட்டி உருட்டி ரொட்டி சுடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி மாவு இப்போ ரெடி, ரொட்டி தான் சுடணும். அடுப்பை பச்சிட்டு வர்றேன்னு சொல்லி உள்ளே போனாங்க. உள்ளே போன நேரத்தில் ஒரு மிஸ்கின் வந்து, ஹபீப் அஜமி பசியாக இருக்குது, ஏதாவது தாங்களேன். அட அந்த மாவு இருக்குது எடுத்துகிட்டு போன்ட்டார். அந்த மாவு இருக்குது எடுத்துகிட்டு போ. அவன் எடுத்துகிட்டு போயிட்டான். அவன் போய் ரொட்டியை சுட்டு தின்னுக்குவான். இவன் அடுப்பை பச்சிட்டு இங்கே பற்ற வச்சுட்டு இங்கே வந்து பார்த்தா மாவை காணோம். ஐனல் அஜீன், மாவை எங்கே? மாவு ரொட்டி சுடுறதுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. தப்பு இல்லையே, ரொட்டி சுடுறது தான் கொண்டு போய்க்கிறாங்க. யாரு கொண்டு போனா? ரொட்டி சுடுறது கொண்டு போய்க்கிறாங்க, வரும். ரொட்டி சுடுறது கொண்டு போய்க்கிறாங்க, வரும். என்ன இது எனக்கு புரியல. நான் தானே ரொட்டி சுடுறதுக்கு அடுப்பை பற்ற வச்சுக்கிறது உள்ளே போனேன், உங்களுக்கு பக்கத்தில் வச்சு தானே இதை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இது என்ன? அக்சரத் அலஹஹா அலஹஹு. அவங்கள திருப்பி திருப்பி அந்த பெண்மணி கேட்குறா, என்ன நடந்தது சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்கும் பொழுது, இல்லை ஒரு மிஸ்கின் வந்தாரு கையில் கொடுத்துட்டேன்.
ஏன் இப்படி செஞ்சீங்க, வேற சாப்பிட்றதுக்கு எதுவுமே நம்ம இடத்துல இல்லையே. இப்போ அதை பற்றி சிந்திக்கிறது இல்லை. அதாவது தனக்கு பிறகுதான் தானம் என்பது நடைமுறைக்கு உட்பட்டது. தனக்கு பிறகுதான் தானம். தனக்கு என்ன இருக்கோ, தனக்கு இல்லாமல் ஒன்று கொடுக்கறதுக்கு மார்க்கம் ஒன்று சொல்லலை. உனக்கு இல்லாமல் நீ என்னத்தையும் கொடுத்துரு, நீ பசியோட இரு, அப்படி ஒன்றும் சொல்லலை. உனக்கு பிறகு நீ கொடு, அது மார்க்கம் அங்கீகரிக்கிறது. தனக்கு பிறகு தானம் என்பதை அங்கீகரிக்கிறது. ஆனா ஆரிஃபீன்கள் அந்த சலுகையும் விட்டு கொடுத்துருவாங்க. தனக்கு இல்லை என்றாலும் பரவாயில்லைன்னு கொடுத்துருவாங்க. தனக்கு இல்லை என்றாலும் பரவாயில்லை என்று கொடுப்பாங்க. அவங்க தவக்கல் அங்க இருக்கு, அவர்களுடைய தவக்கல். அப்ப அந்த பெண்மணி சொல்ற, என்ன ஆச்சரியமாக இருக்கு, நமக்கு என்று தேவையாக இருந்ததே கொஞ்சம் இந்த மாவு மட்டும்தானே இருந்து, நீங்க அதையும் கொடுத்துட்டீங்களே என்று சொல்லி வாயு மூடல்ல ஒரு பெரிய தட்டு நிறைய சாப்பாடும் கறி எல்லாம் வருது. என்னங்க அவ்வளவு சீக்கிரமா ரொட்டி சுட்டு கொண்டு வந்துட்டாங்களே, அவ்வளவு எங்கிருந்து அவர்களுக்கு அன்பளிப்பு வருகிறது. அவ்வளவு சீக்கிரமாக என்ன செஞ்சாச்சு? இந்த பெண்ணு சொன்னா, என்ன இவ்வளவு குயிக்கா வருது, நீ அவசரப்பட்டியே, நீ படுற அவசரத்துக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான் பார்த்தான். நம்ம இதுக்கு மேலே என்ன நீ நச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறத அவன் விரும்ப இல்லை, என்ன நீ நச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறத அவன் விரும்ப இல்லை. தன்னுடைய நேசர்களை அல்லாஹ் தஆலா அவன் சோதிப்பான், ஆனா பிறர் சோதிப்பதை விரும்ப மாட்டான். இப்ப நம்ம புள்ள இருக்குது பாருங்க, நம்ம புள்ள பெரலி பண்ணா நம்ம அடிப்போம். அடுத்தவங்க அடிச்சா நமக்கு விருப்பம் வருமா? இப்படி போட்டு அடிக்கிறான். ஸ்கூல்ல வாத்தியார் அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க, அப்பவும் கூட நமக்கு பொறுக்காது. ஸ்கூல்ல ஒரு ஏதாவது காரணம், ஒரு காரணத்தோடு தான் அவர் என்ன செய்வாரு, அவர் அடிச்சிருப்பாரு, தண்டிப்பாரு. ஆனாலும் கூட நமக்கு என்ன செய்ய பொறுக்காது. நம்ம பிள்ளைய அடி பொறுக்குமா? பொறுக்காது. ஆனா அதே சமயத்துல நம் பிள்ளைய நாம என்ன செய்வோம், அடிப்போம். அதை செய்யத்தான் செய்கிறோம். இதை போல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய நல்லடியார்களை அவன் சோதிப்பான், ஆனால் பிறர் வருத்தப்படுத்துவதை அல்லாஹ் விரும்புறதில்லை. யார் என்னுடைய நோ என்னுடைய அவுலியாக்களை, என்னுடைய நேசர்களை, எனக்கு விருப்பமானவர்களை நோவினை செய்யக்கூடாது, அப்படி செய்தால் அவர்களோடு யுத்தம் புரிவேன் என்று சொன்னான். புகாரில ஹதீஸ் இருக்கிறது. மன் ஆதாலி ஒலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப், என்னுடைய நேசரை யாராவது நோவினைப்படுத்தினாலோ அவரோடு நான் யுத்தம் நடத்துவேன் என்று சொல்கிறான் அல்லாஹ். எனவே இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இங்கு சாப்பாடு அவங்க மனைவி கூட நச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறத அல்லாஹ் விரும்பலை. சாப்பாடு வந்துட்டு வந்தா பறக்கத்தான் ரொட்டியும் இறை ரொட்டி தான் மாவு தான் கொடுக்கப்பட்டது, ரொட்டியோட சேர்ந்து இறைச்சியும் வந்து சேர்ந்துருக்கு, நல்லா சாப்பிடு அப்படின்னு மனைவியோட கையில கொடுக்குறாங்க. ராபியத்துல் பசரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தாங்க. மூணு ரொட்டி இருந்தது, மூணு ரொட்டி இருந்தது. அந்த மூணு ரொட்டியை வச்சு சாப்பிட்ருவோம். அவங்களுடைய பணிப்பெண்ணும் இருக்கிறாங்க வீட்டில். அப்போ கேட்குறாங்க பணிப்பெண்கிட்ட, மா என்ன இருக்குது, இன்னைக்கு விருந்தாளி வந்திருக்கிறாங்களே, விருந்தாளின்ற பல பேர், ரெண்டு மூணு பேர் வந்திருக்கிறாங்க.
என்ன இருக்குன்னா, அப்போ ராபியா ஒரு மூணு ரொட்டி இருக்குது. அப்படியா, சரி வைங்க இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்கிடலாம். அந்த நேரம் அதுக்குள்ளே ஒரு மிஸ்கின் வந்து பசிக்குது, ஏதாவது தாங்களேன்னாங்க. ராபியா சொன்னாங்க, அந்த அந்த ரொட்டியை கொண்டு வாங்க. இல்லை விருந்தாளி ரொட்டியை கொண்டு வாங்க. எத்தனை ரொட்டி? மூணு. மூணு ரொட்டியும் கொடுத்துட்டாங்க, அனுப்பிட்டான். இப்போ விருந்தாளிக்கு ஒன்றும் கிடையாது. அவர்களுடைய தவக்குள்லாம் நம்ம சிந்தித்து பார்க்க முடியாது. அவர்கள் இறைவன் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த வலிமையான உறுதியான ஆழமான அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை இருக்கிறதை நாம் சிந்தித்தே பார்க்க முடியாது. இப்போ விருந்தாளிக்கு நம்ம கொடுத்துட்டா என்ன செய்யறது அப்படி யோசிப்போமா இல்லையா? அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, மூணு ரொட்டியும் கொடுத்துட்டாங்க. சற்று நேரம் இருக்கும், அந்த ஊரில் உள்ள ஒரு தனவந்த பெண்மணி, ராபியா ரதியல்லாஹு தஆலா அவர்கள் மீது ரொம்ப பாசம் உள்ள பெண்மணி, அவங்க தன்னுடைய பணியாள்கிட்ட என்ன செஞ்சுக்கிறாங்க, ரொட்டி கொடுத்து அனுப்பிட்டாங்க. இருபத்தி ஏழு ரொட்டி வருது. மூணு ரொட்டி கொடுத்து போனாங்க, இருபத்தி ஏழு ரொட்டி. அவங்க கேட்டாங்களாம், என்னப்பா என்ன கொண்டு வந்திருக்கிறா? இல்லை, அவங்க உங்கள் தோழி ரொட்டி தந்து அனுப்புனாங்க, ரொட்டியோட இறைச்சி அதையெல்லாம் வருது. அவங்க தந்தவர் அனுப்புகிறாங்க. எத்தனை ரொட்டிக்கு? இருபத்தேழு. இது எனக்கு உள்ளது இல்லை, எடுத்துகிட்டு போன்ட்டாங்க. இல்லை, அவங்க உங்களுக்கு தான் தந்தாங்க, எனக்கு உள்ளது இல்லை, எடுத்துட்டு போ. இது என்ன இப்படி சொல்றீங்க? உங்க தோழி உங்களுக்கு தான் தந்தாங்க, என் தோழி தந்திருக்கிறதெல்லாம் சரிதான், ஆனா எனக்கு இந்த எண்ணிக்கை குறைவா இருக்கு. எப்படி முப்பது இருக்கணும்? இது எப்படி நீங்க சொல்றீங்க முப்பது இருக்கணும்? அப்ப சொன்னாங்க, ராபியா என்னை மன்னிச்சிருங்க, நான் ஒரு மூணு ரொட்டியை திருடிட்டேன், நான் உள்ள வச்சிருக்கேன், வை அதை முப்பதை வச்சேன். உனக்கு திருடுறதுக்கு அனுமதிச்சிருக்கேன், உனக்கு என்ன என்னிடத்தை கொண்டு தர சொல்லப்பட்டால் அதையெல்லாம் நீ தரணும். அது என்ன இருபத்தேழு, முப்பதையை வை, மூணையை வச்சுட்டு நீ போ என்ன அனுப்புறாங்க. அப்ப அந்த பணிப்பெண் கேட்டாங்களாம், அந்த அந்த பெண்மணி சாப்பாடு கொடுத்து விடுவாங்கிறது சொல்லவும் இல்லை, கொடுத்துருக்கிறீங்க, எப்படி இது நடந்தது? எப்படி நடந்த? அல்லாஹ் சொல்றானே, மன்ஜா பில் ஹசனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் ஒரு நன்மையை செய்தாரோ அவருக்கு பத்து மடங்கு நாம் தருவோம் என்கிறான். நான் மூணு ரொட்டி கொடுத்துருக்கிறேன், முப்பது ரொட்டி வரணும் இல்ல, பத்து மடங்குன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். மூணு இருபத்தி ஏழுன்னு சொன்னா அப்ப அல்லாஹ்வினுடைய சொல்லுங்க இடிக்குதே, பத் முப்பது இருக்கணுமே. அப்ப நம்பிக்கையை பாருங்க, அவர்களுடைய நம்பிக்கை. ஒன்றுக்கு பத்தாக நாம் தருவோம், குறைந்ததே பத்து நன்மை அல்லாஹ் வழங்குகிறான், குறைந்தது பத்து, கூடுதலாக எழுநூறு வரை அல்லாஹ் வழங்குகிறான் என்று ஹதீதுகள் சொல்லும். இங்கே ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சிருக்கிறான், ஒன்னு கொடுத்தா அதுக்கு பத்து தருவோன்னு சொல்லியிருக்கிறான். இவர் இருபத்தி ஏழு ரொட்டி கொண்டு தராரு, முப்பது ரொட்டியில கணக்குல வருது. அப்ப அல்லாஹ்வுடைய கணக்கு பொய்யாக ஆகாதே, அதான் முப்பதுன்னு கேட்டேன், வேற ஒண்ணும் இல்லைன்னாங்க. அந்த அளவிற்கு நாம் கொடுக்கும் பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவ்வளவு பெரிய ஒரு சிறப்பை கொடுப்பதிலே வைத்திருக்கிறான். கொடுப்பதில் அவ்வளவு பெரிய சிறப்பை வச்சிருக்கிறான். ஒரு பள்ளியில வந்து ஒரு ஆபிதும் ஒரு தாஜிரும் இருக்கிறாங்க. இது அவ்வளவு சூஃபியாக்கள் சொன்ன தகவல்கள், சூஃபியாக்கள் பற்றிய